தர்மங்களானதொரு பலகைகள் சேர்த்து தத்துவம் ஆனதொரு பாய்மரம் நட்டு நான்கு வேதங்களும் நங்கூரமாக்கி நலமுள்ள திருமந்திர கொடி தன்னை நாட்டி 64 கலை ஆணியாய் தைத்து ஆகம புராணமெனும் அருங்கயிற்றில் கட்டி அழகியதொத்வயம் தன்னை பீரங்கியாக்கி அணி குருகை மாறன் அதற்கு அதிகாரி 4000 என்னும் நல்லதோர் பொருளை ஞானமெனும் கப்பலில் நன்றாக ஏற்றி கப்பலில் வருகின்ற கனவான்கள் பேரை களிப்புடனே சொல்லுகிறேன் கவனமாய் கேளீர்.
திருப்பாவை ஒரு தவம். மார்கழி முழுவதும் கண்ணனுக்காக ஏங்கும் கோதை பிரம்ம முகூர்த்தத்தில் அவன் நாமத்தை ஜபித்து விரதமிருந்து ரங்கமன்னாருடன் இணையும் தருணம் இந்த மார்கழியின் கடைசி நாள். இந்த அற்புதமான நிகழ்வை கொண்டாட ஒரு பிரம்மாண்டமான நடனம் உங்கள் பார்வைக்கு கவசம் கலைக்கு மட்டுமே.
மகிழ்மாறன் மதுர கவி மழிசையர் பாணன் மன்னன் மங்கை பொய்கை பூதம் பேயாழ்வார்.